வணக்கம். MKV mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். பொதுவாக ஒரு சிப்பிக்காளான் பண்ணை ஸ்டார்ட் பண்ணும்போது அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பண்ணை வந்து அமைக்கும் போது அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம அடிக்கடி நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கோம். காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு செட்டு போடுறது வந்து ஒன் டைம் தான் போட போகிறோம். ஸோ அந்த ஃபஸ்ட் டைம் ஒரு டைம் போட போகிறோம். அது வந்து ஒரு கூரையாக இருக்கட்டும். ஸோ கூரை வந்து 2-3 இயர்ஸ்க்கு 4 இயர்ஸ்க்கு கொஞ்சம் மாற்றுற மாதிரி இருக்கும். பட் உள்ளக்கூடிய மரங்கள் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்படியே ஒரு 5 அபோவ் இயர்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நனையாமல் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். அப்படின்றனால நம்ம அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டோம் அப்படின்னா உடையாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் ஒன் டைம் தான் அதை வந்து நம்ம போட போகிறோம். அதனால் நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டீரியலாக போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு சவுக்கு, அப்புறம் அந்த தைல மரம் இதெல்லாம் யூஸ் பண்ணாதுங்க. மூங்கில் யூஸ் பண்ணுங்கள், அதுவும் கல் மூங்கில் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ரெஃபர் பண்ணுறது எல்லாமே அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வந்து அது வந்து நல்லா லைஃப் கொடுக்கும், நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். மற்றபடி நம்ம மூங்கிலோ இல்லை தைல மரமோ போட்டோம்னா கொஞ்சம் நாளில் பார்த்தீங்க அப்படின்னா வண்டு வந்து அப்படியே ஓட்ட ஓட்டையாக போட்டு நிறையா வேஸ்ட்டாக சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு கல்மூங்கில் போடுங்க அப்படின்னு தான் நான் ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நானும் அதுதான் போட்டேன். பட்டு போட்டதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு ஒரு மரத்தில். ஸோ அது என்ன ஆயிருக்கு அது பற்றி பார்க்கலாம். ஸோ அதனால எனக்கு என்ன எவ்வளோ தூரத்துக்கு வந்து அது இதாகிருக்கு அப்படின்றத இதில் காட்டுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு செட்டு போடுறீங்க அப்படின்னா தயவுசெய்து தரமான குவாலிட்டியான மரம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரேட் வைஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காண்டி நீங்கள் ஏதோ ஒரு மரத்தை வாங்கி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்ச நாளில் அது வந்து அந்த மரத்தில் ஏதோ டேமேஜ் ஆகும். அந்த டேமேஜ் ஆகும்போது அந்த மரத்தோட முடியாது, கண்டிப்பாக அது உங்கள் செட்டையும் பாதிக்கும், உங்கள் ப்ரொடக்ஷனையும் பாதிக்கும். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா 11 அடி அகலம், 26 அடி நீளம். இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம மூங்கில் தான் போட்டிருக்கோம், ஃபுல்லாக கல் மூங்கில் தான் போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சைடில் போட்டிருக்க மரத்தில் வந்து ஒரு டேமேஜ். ஆக்சுவலாக இது என்னென்னா வலைன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஊண்டிருக்க போஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த போஸ்ட்லேருந்து தாங்கி பிடிக்கிற அந்த கம்பு ப்ளஸ் மேலே இருக்க கூரை எல்லாமே இதில் தான் ஜாயிண்ட் ஆகும். இந்த கம்பு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. நம்ம வந்து எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே குவாலிட்டியாக தான் போட்டோம். பட் இருந்தாலும் அதில் ஏதோ ஒரு பிரச்சனை, சரியாக இல்லாத மரமாக இருந்துச்சா இல்லை அந்த கல் மூங்கில் போடாமல் நார்மலான மூங்கில் போட்டாங்களான்னு தெரில, இந்த மூங்கில் வந்து உடஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ உடஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி உடஞ்சிருச்சு அப்படின்னா டோட்டலாக இந்த மரம் மட்டும் உடஞ்சி மொத்தமாக கீழே விழுந்துருச்சு அப்படின்னா வேஸ்ட்டு தான். ஸோ மொத்தமாக மேலே இருக்க செட்டே காலியாக கீழே விழுந்துடும். ப்ளஸ் நம்ம போட்ட பெட்டுக்கு போட்டிருக்க அந்த இது எல்லாமே வந்து விழுந்துடும். அதனால் இந்த மாதிரி ஒரு மரம் அப்படி நம்ம ஒரு சரியான குவாலிட்டியில் போடாமல் சரியாக கவனிக்காமல் விட்டதுனால இந்த ஒரு மரம் விழுந்துச்சு அப்படின்னா டோட்டல் மேலே இருக்க கூரையே விழுந்துடும், நம்ம பெட்டுக்கு தொங்க விட்டுருக்க எல்லா கம்பும் விழுந்துடும். ஸோ எல்லாம் வேஸ்ட் ஆயிரும். இப்போ இந்த ஒரு செட்டே யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். டோட்டலாக எல்லாத்தையும் பிரித்தா தான் மறுபடியும் இந்த மரத்தை இப்போதைக்கு மாற்ற முடியும். ஸோ அதனால் இப்போதைக்கு இந்த மரம் மாற்றவே முடியாத அளவுக்கு இருக்குது. ஏன்னா இது வந்து இந்த வலை அப்படின்ற இடத்துல இருக்குது. இந்த மரத்தை மட்டும் நம்ம தனியாக மாற்றவே முடியாது.
ஸோ அதனால் நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, டெம்பரவரியாக ஒரு கம்பு கொடுத்து சப்போர்ட்டுக்கு கொடுத்து மேலே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு மரம் கொடுத்து, ஸோ அதை வந்து அங்கே கயிறு வச்சு கட்டி, ஸோ இந்த மாதிரி இப்போதைக்கு சப்போர்ட் கொடுத்துருக்கேன். வேறு வழி கிடையாது. பட்டு இந்த ஒரு மரம் வந்து டேமேஜ் ஆகி விழுந்துருச்சு, நம்ம பார்க்கல. ஸோ இது வந்து விழுந்துருச்சு அப்படின்னா டோட்டல் செட்டே காலி. ஸோ அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் மெட்டீரியல் வாங்கும்போது அது கம்பு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போடும்போதும் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி மரங்கள் போடும்போது முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ராங்காக போடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஷெட்டுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி சென்டராக வந்து ஒரு கம்பு ஊண்ட சொல்லுவேன் எப்பயுமே நான். இந்த மாதிரி சென்டராக ஒரு கம்பு ஊண்டுங்க, அந்த மாதிரி ஒரு 10 அடிக்கோ 8 அடிக்கோ ஒரு கம்பு இடையில ஊண்டுங்க அப்படின்னு சொல்லுவேன். எதுக்காண்டி அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி போடும்போது இந்த மேலே இருக்க மரம் வந்து ரொம்ப வெயிட் ஏறாமல் இருக்கும். அதாவது நம்ம பெட்டு போடுற கம்பு வந்து வெயிட் ஏறாமல் இருக்கும். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தாங்கி பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி மரங்கள்லாம் போடுங்க, நிறைய பேர் போடுறதில்ல. ஸோ அதெல்லாம் போட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்ம ஒரு தடவை பண்ணும்போதே ஸ்ட்ராங்காக பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அந்த மாதிரி நம்ம ஏதாவது டேமேஜ் ஆச்சு அப்படின்னா இப்போ பின்னாடி ரொம்ப சிரமம். அதே மாதிரி நம்ம பெட்டு தொங்க விடுற கம்பும் வந்து ஒரு கம்பு உடஞ்சாலும் அதில் இருக்க எல்லா பெட்டுமே கீழே விழுந்துரும். அது ஃபுல்லாக வேஸ்ட்டு தான். ஸோ நிறையா பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால் எப்பயுமே ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணுங்கள். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அடுத்தடுத்து வந்து பெர்மனன்ட் செட்டப்புக்கு ட்ரை பண்ணிக்கிருக்கோம். ஸோ இந்த கூரை செட் இல்லாமல் அந்த மரம் இதெல்லாம் போய் டேமேஜ் ஆகுதுல்ல, ஸோ அந்த மாதிரி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு பெர்மனெண்ட்டாக ஒரு செட்டப் போடணும் அப்படிக்கான அதுக்கான ப்ராசஸ் பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் அதுவும் பண்ணுவோம். ஸோ பண்ணும்போது கண்டிப்பாக அதான வீடியோஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் போடலாம். ஓகே, ஸோ யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் வந்து தரமாக போடுங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை செட்டு போடும்போது ஒரு டைம் தான் போட போகிறீங்க. நீங்கள் பக்கத்தில் இருந்து பார்த்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக பண்ணுங்கள். Thank you. So இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.